Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வர வர விருத்தி அடைவீர்கள். ஆதார வசனம் ரோமர் 8:32. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? சகல சம்பூரணத்திற்கும் உரிமையாளர்களே, தேவன் மனுமக்களின் மீது அன்பு கொண்டவர் என்பதை நிரூபித்து காட்டிக்கொண்டேதான் வருகிறார். தம் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே நமக்கு ஜீவப்பலியாக ஒப்பு கொடுத்தார். இது அன்பின் உச்சகட்டம். முழுமையும் கொடுத்தார். இதற்கு நாம் ஏதோ செய்தோம் என்பதற்காக அல்ல. இந்த வழியாகத்தான் நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கி கொள்ள முடியும், வேறு வழியில்லை. அதையே செய்தார், ஒப்பு கொடுத்தார். இப்போது நம்மை பார்த்து கேட்கிறார், இதையே நான் செய்துவிட்டேன், இனி நீ சந்தேகப்படலாமா? இது கிடைக்குமா, அது கிடைக்குமா என்று? எல்லாம் கிடைக்கும். ஆம், நம் கர்த்தர் அருளுகிறவர். அப்போஸ்தலர் 20:32 சொல்கிறது, பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவர். சுருக்கம் பொருள் என்னவென்றால், நீங்களும் நானும் தற்போது எந்த நிலையில் இருக்கிறோமோ அதைத்தான் நாம் பார்க்கிறோம். கர்த்தரோ நம்மை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அந்த உன்னத நிலையில் அமர்த்தப் போகிறதை காண்கிறார். நாமும் அவரை போல காண பழகி கொள்ள வேண்டும். கண்டால் தான் கிடைக்கும், கேட்டால் தான் கிடைக்கும். இதில் பிரச்சனை என்னவென்றால், மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று கேட்கிறார் அல்லவா? இந்த மற்ற எல்லாவற்றையும் நாம் இப்பவே கேட்கிறோம். இல்லாவிட்டால் கிடைக்கும் என்பதற்கு அடையாளத்தையாவது காட்டும் என்கிறோம். இரண்டையும் அவர் செய்கிறதில்லை. அடையாளம் தாம் உயிரோடு இருப்பதையே விசுவாசிக்கிறாயா? விசுவாசிப்பையானால் இவைகள் எல்லாம் கிடைக்கும். இதுவே அடையாளம். தான் உயிரோடு இருப்பதே அடையாளம். நான் தான் வார்த்தை, வார்த்தை தான் நான். யோவான் 1:1-5 வரை படியுங்கள். உங்களுக்கு தெரியுமா அவர் எப்படி திட்டமிட்டிருக்கிறாரோ ஒவ்வொருவருக்கு தனித்தனியாக அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் செய்வார். இந்த ப்ராசஸ் அவருக்கு நேர்த்தியாக தெரிகிறது. நம்முடைய பார்வையிலோ டெட் ஸ்லோ போல் தெரிகிறது. உபாகமம் 7:22 வசனத்தை பாருங்கள். அந்த ஜாதிகளை, கானானில் இருக்கும் 7 ஜாதிகள், உன் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்தி விடுவார். நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம். நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உடைத்து பெருகும். அதாவது பெருமை வந்துவிடும் என்பதாகும். நமக்கு தேவையான இந்த மற்ற எல்லாவற்றையும் அவர் மொத்தமாகவும் கொடுப்பதில்லை, மெத்தனமாகவும் கொடுப்பதில்லை. ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நம்மை உருவாக்கி கொண்டே தகுதியாக்கி கொண்டே கொடுக்கிறார். பிள்ளை வளர வளர நம்ம எப்படி பொறுப்புகள் கொடுக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம், அப்படித்தான்.
பிள்ளை இப்பத்தான் ஸ்கூலுக்கு போகிறான், ஆனால் நாம் இப்போவே அவனுக்கு கல்லூரியில் இடம் கிடைக்குமா, நல்ல ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பார்களா, மெரிட்லேயே வருவானா மாட்டானா, இன்னும் இன்னும் எத்தனையோ நினைத்து கவலைப்படுகிறோம். இதற்கு அவர் பொறுப்பல்ல, நம்மை கவலைப்பட சொல்லவும் இல்லை. சொல்லாத ஒன்றை நாம் செய்து கொண்டிருக்கும் போது சொன்னதை அவர் என்ன சொன்னார்? இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திடு, வசனத்தை கற்றுக்கொடு, உண்மையாய் வாழ்வதை கற்றுக்கொடு, சுறுசுறுப்பாய் இருப்பது எப்படி என்பதை காண்பி என்றது சொன்னதை நாம் செய்கிறதில்லை. இதுதான் இன்றைய விசுவாசிகளின் பிரச்சனை. தாவீது ராஜ அபிஷேகம் பெற்று 20 வருடங்கள் காத்திருந்தான். அப்படி என்றால் அவனை பல்வேறு ஆட்களை சூழ்நிலைகளை கொண்டு உரசி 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 உருவாக்கினார். அவன் கர்த்தருடைய பலத்த கரத்தில் அடங்கியிருந்தான், விட்டு கொடுத்தான். காத்திருக்கும் போது நம்முடைய மனநிலை என்ன, எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதுதான் பொறுமை. இந்த காலகட்டத்தில் தான் கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டான். காத்திருக்கும் போது, அதாவது அடுத்த நிலைக்கு முன்னேற்றத்திற்கு கொண்டு போவதற்கு முன் நம்மிடம் ஒன்றை எதிர்பார்க்கிறார். அதுதான் நன்மை செய்வது. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6:9. முதல் நன்மை நமக்கு நாமே நன்மை செய்து கொள்வது. முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமல் இப்போதிருக்க சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு கொடுத்த வேலையை பொறுப்பை கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும். நிச்சயமாக அவர் நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போவார் என்ற நினைவு இருக்க வேண்டும். கவலையை நினைக்கக்கூட நேரமில்லாத அளவுக்கு வேலை செய்ய வேண்டும். இந்த சமயத்தில் தான் பெற்ற வாக்கை விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி கிடைக்கும் என்ற உறுதியோடு ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். ஆதியாகமம் 26:12 நான் அடிக்கடி சொல்வேன், வறட்சியான காலம் ஈசாக்கு விதை விதைத்தான். பார்த்தவங்களாம் சிரித்திருப்பார்கள். கர்த்தர் விதை விதைக்க சொன்னார், அங்கேயே இரு, நீ விதை விதைனார், விதைச்சான், கீழ்ப்படிந்தான். கர்த்தர் ஆசீர்வதித்தனால் 100 மடங்கு பலன் பெற்றான். ஞானம் அர்த்தம் இதுதான். சூழ்நிலையில் எதிராக இருக்கும் போதும் விசுவாசத்தில் தளர்வு இல்லாமல் இருப்பது. பிறருக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்தல். எல்லாம் சௌகரியமாக இருக்கும்போது செய்வது என்பது வேறு. எனக்கே 1000 பிரச்சனை என்று ஒரு நாளும் சொல்லக்கூடாது. யோசேப்பு சிறையில் இருந்தான். அவன் முறுமுறுத்ததாக தகவலே இல்லை. சுயம்பாவிக்கு உதவி செய்தான், பானபத்திரக்காரனுக்கு உதவி செய்தான், யாராவது சோர்ந்திருந்தால் விசாரித்தான். நமது முழு வாழ்விற்கு தேவையான சகலத்தை கர்த்தர் அந்தந்த நேரத்தில் சரியாக செய்வார். இதை நம்பி இருப்பதே அவரை நாம் மகிமைப்படுத்துவதாகும். அவருடைய அகராதி சீக்கிரம் வருகிறேன் என்பது இன்னும் வரவில்லை. அப்படி என்றால் சீக்கிரம் வருகிறேன் என்பதற்கு என்ன பொருள் என்று பாருங்கள். என் வார்த்தை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்றார். என்னவென்றால் அதற்கு அந்த நேரம் வந்து விட்டால் அது அவருக்குத்தான் தெரியும். ஒரு வினாடி கூட தாமதிக்க மாட்டார்.
யோசேப்பை உயர்த்தவும் விடுவிக்கவும் நேரம் வந்தது. சில மணி நேரத்தில் நடந்து முடிந்துவிட்டது. 13 வருடங்கள் காத்திருந்தார். நமக்கு இப்படியோ என்று எண்ணாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு காலம் வைத்திருக்கிறார். நமக்கெல்லாம் இப்படி இல்லை. அருளுகிற மற்ற எல்லாம் உங்களையே வந்து சேரும். அதன் அதன் காலத்தில். சங்கீதம் 23:6 உங்களை தொடரும். இன்னும் எவ்வளவு காலம்தான் காத்திருப்பது என்று பெருமூச்சு விடுவதை காட்டிலும், அடே இவ்வளவு காலத்தை கடந்து வந்திருக்கிறோமே, இந்த பள்ளத்தாக்கில் அவர் நம்மை போஷித்து பாதுகாத்து வந்தாரே என்று நன்றி சொல்லுங்கள். இன்றைய வேலையை மட்டும் பாருங்கள். அவர் உங்களுக்காக யாவற்றை செய்து முடித்து விட்டார். உங்களுடைய ஜெபம் இப்படி இருக்கட்டும். சங்கீதம் 102:13 சொல்லப்பட்டபடி, தேவரீர் எழுந்தருளுவீர், சீயோனுக்கு இரக்கம் செய்யும் நேரம் அதற்கு குறித்த காலம் வந்தது என்று சொல்லி ஜெபிப்போமாக. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, உம்மையே எங்களுக்கு ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடித்தீர். எங்களை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.